சொல்லிவிட்டு வருவது பிறப்பு, சொல்லாமல் வருவது இறப்பு, இடையிலே சிரித்துக்கொண்டே வாழ்வதுதான் ஒரு மனிதனோட சிறப்பு அப்படின்ட்டு சொன்னா அது ஏன் உங்களுடைய குடும்பத்துல தொலைச்சிட்டு இருக்கீங்கன்னு தான் எங்களுடைய கேள்விங்க.
மணிமேலுடைய அச்சய பாத்திரத்துடைய பெருமை என்னன்னா, அந்த அச்சய பாத்திரத்தை உணவு எடுக்க எடுக்க ஏழைகளுக்கு வந்துகிட்டே இருக்கும்.
ம்
அதான் மணிமேல் அச்சய பாத்திரத்துடைய சிறப்பு. அந்த மணிமேலுடைய அச்சய பாத்திரமே உங்க கையில கிடைச்சா கூட ஆம்பளைக்கு கிடைக்கிறது உப்புமா தான். ம்,
காலையில தூங்கி எந்திரிச்ச உடனே என் வீட்டுக்காரர் என் முகத்துலதான் சார் முழிப்பாரு.
பாவம் அவரை பிடிச்ச கெட்ட நேரம். சே,
ஏங்க தூங்கி எந்திரிச்சா ஒரு முகம், ஒரு பெண்ணின் முகம் எப்படி இருக்கும்? இப்ப நர்மதானி எல்லாம் யோசிப்பாரு.
ம் ம்
உலக அழகி கிளியோபட்ராவா இருந்து இருந்தா கூட உள்ளூர் கிழவி மாதிரி தான் இருப்பா. ம்
எங்க என் கூந்தல் எப்படி இருக்கும்? ஐயோ கார் மேகம் திரண்டு வந்த போல இருக்கு. என் கன்னம் ஐயோ காஷ்மீர் ஆப்பிள். என் மூக்கு ஐயோ வெட்டு கிளி. மொத்தத்தில் எப்படி இருக்கேன் விடுடி, ஒரு மனுஷன் எத்தனை போய்தான் சொல்லுவேன்.
விளையாட்டுக்கு பொம்மை வாங்கி தரும் அப்பாவை தான் ரொம்ப பிடிக்கும் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா குழந்தைகளுக்கு எந்த அப்பாவை பிடிக்கும் தெரியுமா நண்பர்களே? விளையாட்டுக்கு பொம்மை வாங்கி தரும் அப்பாவை விட, விளையாட்டுக்கு பொம்மை வாங்கி தரும் அப்பாவை விட தன்னோடு விளையாடும் அப்பாக்களை தான் குழந்தைகளுக்கு மிக பிடிக்கும் என்று சொன்னால் அதுதாங்க குடும்பம். நீங்க பெண்களுடைய சமையலை மட்டும் கிண்டல் பண்ணாதீங்க. உலக அளவுல ஒரு ஆய்வு வெளியிட்டு இருக்காங்க, என்ன தெரியுமா? உலக அளவுல அதிக அளவுல சூப்பரா சமைக்கக்கூடிய பெண்கள்ல நம் இந்திய பெண்களுக்கு முதல் இடம் கொடுத்திருக்காங்க அப்படின்ட்டு சொன்னா, இரண்டாவது பிரான்ஸ், மூன்றாவது மெக்சிகோ, நாலாவது ஜெர்மன் நாட்டு கிடைச்சிருக்குன்னா முதல் இடத்துல நாங்க பெண்கள் இருக்கிறோம் சார். அந்த சாப்பாடை பத்தி ஒரு வாழ்த்தை பாராட்டினா என்ன மிஸ்டர் ராஜதுரை சார்?
அது அது வந்து அவங்க சமைக்கலமா ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணி வாங்கினது. ஏன்னா ஒரு அம்மெல்லாம் சுடுதண்ணி வைப்பது எப்படின்னு சொல்லி கூகுளில் தேடி பார்க்குது. அது பாட்டுக்கு வெயிலுக்கு அதான் சுடப்போகுது. இன்னொன்று, மணிமேலுடைய அச்சய பாத்திரத்துடைய பெருமை என்னன்னா, அந்த அச்சய பாத்திரத்தை உணவு எடுக்க எடுக்க ஏழைகளுக்கு வந்துக்கிட்டே இருக்கும்.
ம்
அதான் மணிமேல் அச்சய பாத்திரத்துடைய சிறப்பு. அந்த மணிமேலுடைய அச்சய பாத்திரமே உங்க கையில கிடைச்சா கூட ஆம்பளைக்கு கிடைக்கிறது உப்புமா தான். அதுவும்
பரவாயில்ல, அந்த உப்புமாவை சாப்பிட்டாவது பாராட்டுங்கன்னு தான் நாங்க சொல்றோம். அப்பதான் குடும்பத்துல குழ குழப்பம் இல்லாம குதூகலமா இருக்கும். ஒரு சின்ன குழப்பம் குழப்பம் குழப்பம்னு பேசாதீங்க சார். சார் வாழ்க்கை என்ன தெரியுமா சார்?
ம்
ஒரு மேடு இருக்கும், ஒரு பள்ளம் இருக்கும், ஒரு இன்பம் இருக்கும், ஒரு துன்பம் இருக்கும், ஒரு கஷ்டம் இருக்கும், ஒரு நஷ்டம் இருக்கும், ஒரு சந்தோஷம் இருக்கும், ஒரு துன்பம் இருக்கும்.
சே
வாழ்க்கைனாலே ஒரு அப் அண்ட் டவுன் இருக்கத்தானே சார் செய்யும்.
நோட் பண்ணிக்கோங்க.
ஆமா சார்.
அதுக்காக எல்லாத்துக்கும் சலிப்பாகவே பேசாங்க.
என்ன?
ஏன்னா கால்கள் நனையாமல் கடலை கடந்தவன் உண்டு, ஆனா கண்கள் நனையாமல் வாழ்க்கையை கடந்தவன் எவனுமே கிடையாது.
ஆஹா,
அப்ப முன்ன பின்ன இருக்கிறத நீங்க அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்ந்தா தான் சார்.
ஆம், ஆ
எப்பயுமே அதே கண்ணோட்டத்தோட பார்க்காதீங்க அப்படின்னு சொல்றாங்க பாத்தீங்களா? ம்,
ஆ இந்த எதற்காக நகைச்சுவை பட்டிமன்றம்ட்டு இப்ப முத்து சார் தலைமையில வசந்த் டிவில தூத்துக்குடியில் நடத்துறாங்க. எங்க சொல்லிவிட்டு வருவது பிறப்பு, சொல்லாமல் வருவது இறப்பு, இடையிலே சிரித்துக்கொண்டே வாழ்வதுதான் ஒரு மனிதனோட சிறப்பு அப்படின்ட்டு சொன்னா அது ஏன் உங்களுடைய குடும்பத்துல தொலைச்சிட்டு இருக்கீங்கன்னு தான் எங்களுடைய கேள்விங்க சார். உண்மையிலே என் வீட்டுல நான் எடுத்துக்கிறது, நான் ஏன் எங்க வீட்டுல இவ்வளவு குழப்பம் இல்லாம குதூகலமா இருக்கேன்?
ம்
காலையில தூங்கி எந்திரிச்ச உடனே என் வீட்டுக்காரர் என் முகத்துலதான் சார் முழிப்பாரு.
பாவம், அவரை பிடிச்ச கெட்ட நேரம். சே.
ஏங்க தூங்கி எந்திரிச்சா ஒரு முகம், ஒரு பெண்ணின் முகம் எப்படி இருக்கும்? இப்ப நர்மதானி எல்லாம் யோசிப்பாரு.
ம் ம்
உலக அழகி கிளியோபட்ராவா இருந்து இருந்தா கூட உள்ளூர் கிழவி மாதிரி தான் இருப்பா. ஆனாலும் அதை பார்த்து என் வீட்டுக்காரர் என்னை எப்படி பாராட்டுவார் தெரியுமா?
ம் ம்
எப்படி தெரியுமா சார்? தூங்கி எந்திரிச்ச உடனே என் வீட்டுக்காரர் பாராட்டுவார், தூக்கம் தெளியா கண்கள், கழுவாத முகம், களைந்த கூந்தல், இருந்தாலும் என் உலகில் நீதானடி பேரழகியும் பாருங்க.
ம் அவர் பொழைக்க தெரிஞ்சவர். இவர் ஏதாவது பேச தெரியாம அடி வாங்கி கிடப்பாரு. கவிதை சொல்ல தெரிஞ்சா சொல்லியிருக்கலாம். பார்த்தீங்களா?
ஆ
சிலர் அப்படி பாராட்டுங்க சார், அது குதூகலமா இருக்கும்.
ஆ
அந்த அம்மாவே கேட்க, எங்க என் கூந்தல் எப்படி இருக்கு?
ம்
ஐயோ கார் மேகம் திரண்டு வந்த போல இருக்கு. என் கன்னம் ஐயோ காஷ்மீர் ஆப்பிள், என் மூக்கு ஐயோ வெட்டு கிளி, மொத்தத்தில் எப்படி இருக்கேன்?
பா
விடுடி, ஒரு மனுஷன் எத்தனை போய்த்தான்னு சொல்லுவேன் சார்.
சார் ஏன்
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வருஷம் பிறந்தோடனே மொதல் நாள் சாமியை கும்பிட்டு விபூதி அடிச்சிருப்பான். இந்த வருஷத்துல பொய்யே சொல்லக்கூடாது. ஆனா அந்த நேரத்தில் சம்சாரம் பக்கத்துல வந்து, ஏங்க இந்த சேலை எனக்கு எப்படி இருக்கு? மொதல் பொய் சொல்லி ஆகணும். நல்லா இருக்குமா? போச்சே. இதெல்லாம் கொஞ்சம் சென்சிட்டிவான comedy, கொஞ்சம் அப்படித்தான் இருக்கும்.
ஏங்க குடும்பத்துல பிரச்சனைகள் வரும், நான் இல்லன்னே சொல்லல. கொஞ்சம் விட்டு கொடுத்து போனா நிறைவு இருக்கா இல்லையா? சில காயங்கள் மருந்தால் சரியாகும், சில காயங்கள் மருந்தால் சரியாகும், சில காயங்கள் மறந்தாலே சரியாகும் நண்பர்களே. அது கொஞ்சம் மறந்து பாருங்க. இந்த ஊசியும் கத்திரிக்கோளும் பேசிக்கிடுச்சான். அப்போ கத்திரிக்கோள் சொல்லிச்சான் ஊசிய பார்த்து, என் என் உன்னை விட நான் ரொம்ப விலை மதிப்பு மிக்கவன், உன்னை விட நான் ரொம்ப காஸ்ட்லி, ஆனா உன்னைய மட்டும் டெய்லர் தச்சிட்டு பத்திரமா சட்டை பாக்கெட்ல நெஞ்சோரமா வச்சுக்கிட்டாரே, என்னைய மட்டும் அசால்ட்டா தூக்கி கீழே போட்டுறாரு, என்ன பண்ண, எதிர் என்ன காரணம் கேட்டுச்சான். அதுக்கு ஊசி சிரிச்சுக்கிட்டே சொல்லிச்சான் கத்திரிக்கோலை பார்த்து, என்னை விட நீ ரொம்ப விலை மதிப்பு மிக்கவன் தான், என்னை விட நீ ரொம்ப காஸ்ட்லி தான், ஆனா நீ ஒன்னா இருக்கிறத ரெண்டா பிரிக்கிற, நான் ரெண்டாக இருப்பதை ஒன்றாக கோர்க்கிறேன்னு சொல்லிச்சாங்க. இதுதான் உண்மையான சந்தோஷம். ஒரு குழந்தை செல்வம் குடும்பத்துல வந்த உடனே எவ்வளவு மகிழ்ச்சி இருக்குது. குழந்தை என்ன பேசு பாருங்க. ஒரு குழந்தையோட அனுமதி இன்றி ஆயிரம் முத்தங்கள் நம்ம குழந்தைக்கு கொடுத்துடலாங்க. ஆனா குழந்தையின் அனுமதி இன்றி ஒரு முத்தம் கூட அதுட்ட இருந்து நம்ம திருப்ப வாங்க முடியாது. அதுதான் குழந்தை அப்படின்னு சொன்னா அந்த குழந்தை செல்வம் எப்ப நமக்கு கிடைக்குது? ஒரு டாக்டர் வேணா ஒரு குழந்தைக்கு உயிர் கொடுக்கலாம், ஆனா ஒரு பொம்மைக்கு கூட உயிர் கொடுக்க முடியும் என்று சொன்னால் என்னுடைய பச்சிலம் குழந்தை நினைத்தால் பொம்மைக்கு கூட உயிர் கொடுத்து அதோட விளையாடும் தெரியுமா? எத்துணை அம்மாக்கள், அப்பாக்கள், கணவன் மனைவி பிரச்சனை ஆயிரம் கஷ்டங்கள் இருந்தாலும் அந்த குழந்தையோட முகத்தை பார்த்த உடனே எல்லா டென்ஷனும் எனக்கு மறந்துரும் சொல்லக்கூடிய பெற்றோர்கள் இருந்தா மட்டும் கை தூக்குங்க பார்க்கலாம். எனக்கு மறந்துருங்க அப்படின்னு சொல்லுங்க, கைத்தட்டல் கூட கொடுங்க. என் குழந்தையின் முகத்தை பார்த்து நான் எல்லா கவலையும் மறந்துருவேன்.
நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் விளையாட்டுக்கு பொம்மை வாங்கி தரும் அப்பாவை தான் ரொம்ப பிடிக்கும் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா குழந்தைகளுக்கு எந்த அப்பாவை பிடிக்கும் தெரியுமா நண்பர்களே? விளையாட்டுக்கு பொம்மை வாங்கி தரும் அப்பாவை விட, விளையாட்டுக்கு பொம்மை வாங்கி தரும் அப்பாவை விட தன்னோடு விளையாடும் அப்பாக்களை தான் குழந்தைகளுக்கு மிக பிடிக்கும் என்று சொன்னால் அதுதாங்க குடும்பம். இவர் ஒரே ஒரு நிறைவா நேரத்தின் அருமை கருதி அவர் வந்து மனைவி டார்ச்சர், மனைவி பிரச்சனை நிறைய விஷயங்கள் சொன்னதுனால இந்த இடத்துல சொல்றேன். ஒரு மனைவியின் அருமை உங்களுக்கு வந்து இளம் பருவத்துல முறுக்கேறி இருக்கும்போது உங்களுக்கு தெரியாது. ஒரு ஆண் மகனுக்கு எப்ப தெரியும் தெரியுமா? இருபது வயசுல மனைவியோட இளமை ததும்பும் அழகு தெரியும். முப்பது வயசுல மனைவியோட தூய்மையான அன்பு புரியும். நாற்பது வயசுல அவளுடைய அருமை புரியும். ஐம்பது வயசுல அவள் தாயாவாள், இவன் சேயாவான். அறுபது வயசுல அவ இல்லாட்டி நாம இல்லடா அப்படிங்கிற நிலைமைக்கு வருவான். எழுபது வயசுக்கு மேல ஒருத்தங்க இருந்தாங்கன்னா மனைவி தெய்வமாவாள், கணவன் அந்த இடத்துல பக்தனாவான் என்று சொன்னார். இதுதான் நம்ம நாட்டு குடும்பம், இதுதான் நம்ம நாட்டு கலாச்சாரம்ங்க. வெளிநாட்டிலெல்லாம் கோவில்கள் இருக்கின்றன, ஆனா நம்ம நாட்டுல தான் குடும்பமே கோவிலாக இருக்கின்றன என்று சொன்னால் வெளிநாட்டுல உள்ள ஆண்களுக்கும் நம்ம நாட்டுல உள்ள ஆண்களுக்கும் வித்தியாசம் இருக்குதுங்க. வெளிநாட்டுல உள்ள ஆண்கள் தாயை தவிர அத்துணை பேரையும் மனைவியாக பார்க்கக்கூடியவர்கள். நம்ம நாட்டுல உள்ள ஆண்கள் தாங்க மனைவியையே சில நேரங்களில் தாயாக பார்க்கக்கூடிய ஆண்கள் இருக்கக்கூடிய தேசம் இது என்ற காரணத்தினால் கொஞ்சம் மனசு விட்டு பேசுனா கூட சிரிச்சா கூட ஒரு பாட்டு எடுத்து விடுங்க. பேசுவது கிளியா இல்லை பெண்ணரசி மொழியா, கோவில் கொண்ட சிலையா கொத்து மலர் கொடியா, பாடுவது கவியா இல்லை பாரிவள்ளல் மகனா, சேரனுக்கு உறவா செந்தமிழர் நிறமா. கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்கள். உங்கள் வாழ்க்கை உங்கள் கைகளில். உங்கள் வாழ்க்கை குழப்பமாக வைத்துக் கொள்வோம், குதூகலமாக வைத்துக் கொள்வதும் உங்கள் கைகளிலே என்று சொல்லி வாய்ப்பளித்த அத்தனை நல்ல உலகளுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் நாட்டுகள்.
நீங்கள் ரெண்டு பேரும் அவங்க பேச பேச என்ன யோசிச்சிங்கன்னா, கடைசி பஸ்ஸு ஒன்பதே காலுக்கான், இந்த என்னத்தை பேசுகிறாங்க அப்படின்னு யோசிச்ச காலம்னா எதுவும் தோணாது. நிறைய விஷயத்த பாசிட்டிவாக பேசுங்க, பாராட்டி மகிழுங்க, குழந்தைகளோட நேரம் செலவழிங்க. செலவழிச்சா குதூகலமாக இருக்கும். நீங்கள் அப்படி செய்யலையே சார்.